தமிழ் பழமொழி, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். இதன் பொருள், விவசாயிகள் அறுவடையான நெல்லை அதன் பதரிலிருந்து பிரிப்பதற்காக காற்றுள்ள போதுதான் தூற்றுவார்கள். காற்றின் வேகத்தில் பதர் பறந்திட கனமான நெல்மணிகள் கீழே விழும். இதனால் தானியத்தை பிரிக்கும் வேலை விரைவில் முடிவுறும். நெல் தூற்றும் வேலையை காற்று இல்லாத வேளையில் மேற்கொண்டால் பதரும் தானியமும் பிரிபடாது போகும் என்பது இப்பழமொழியின் மேலோட்டமான பொருள். இந்த பழமொழி உணர்த்தும் பாடம்தான் என்ன? காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்வது போல் சந்தர்ப்பம் வரும்போது அதனை நாம் பிறருக்கு தீமை செய்யாமல் நமக்கு நன்மை தரும் நல்ல செயல்களுக்காக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு சந்தர்ப்பங்கள் எப்போதும் சாதகமாக அமைவதில்லை. சந்தர்ப்பம் கிட்டும்போது அவற்றை தவறவிடாது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அங்ஙனம் பயன்படுத்திக் கொள்ள முடியாதவர்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னேற முடியாது என்ற உண்மையினை வலியுறுத்தும் வகையிலேயே இப்பழமொழி அமைந்துள்ளது.